காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
நான் என்ன செய்வேன்? யாருகிட்ட போய் நான் ஒத்தாசை கேட்பேன்? நான் ரெண்டு நாள்ல முத்து வெண்ணிலா கழுத்துல தாலி கட்டிடுவான். அதுக்கப்புறம் நான் வெண்ணிலாவை நினைச்சு கூட பார்க்க முடியாது. முத்து வீட்டுல முகூர்த்த கால் நட்டிட்டாங்க. இன்னமே அவன் வெளியே வரமாட்டான். இப்ப வெண்ணிலா வீட்டுக்கு போய் அவகிட்ட பேசி பார்த்தா என்ன? என்ன செஞ்சா இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம்? ஒரு யோசனையும் வரமாட்டேங்குது. வெண்ணிலா கிட்ட போய் பேசுவோம் முதல்ல.
இத்த இங்க பாருங்களேன், இது எங்க கல்யாண பத்திரிக்கை?
ஆமாடா தாயி.
இத்த உங்களுக்கு தெரியுமா?
ம் தெரியும்.
நான் தான் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கேன் போல, வெளியே சொல்லாம. அப்பவே இவர்கிட்ட கேட்டிருந்தேன்னா அன்னைக்கே காட்டி இருந்திருப்பாரு. சொல்லியும் இப்படி மறந்திருக்கேன் பாரு. திருவளர் செல்வன் எம் கருப்பசாமிக்கும் திருவளர் செல்வி பி மலர் விழிக்கும். எத்தே என்னடா குட்டிமா, அந்த பத்திரிக்கையில அப்படியா போட்டிருக்கு? ஆமா, இந்த பத்திரிக்கையில சின்ன மாமா பேருக்கு பக்கத்துல திருநிறை செல்வன் எம் முத்துக்காளைக்கும் திருநிறை செல்வி வி வெண்ணிலாவுக்கும்னு போட்டிருக்கு. சரிடா, அதுக்கு என்ன? எத்தே, உங்க கல்யாண பத்திரிக்கையில மாமா பேருக்கு பக்கத்துல திருவளர் செல்வன் போட்டிருக்கு. சின்ன மாமா கல்யாண பத்திரிக்கையில சின்ன மாமா பேர் பக்கத்துல திருநிறை செல்வன் போட்டிருக்கு. எத்தே, குட்டிமாவுக்கு வந்திருக்கிற சந்தேகத்தை பத்தீங்களா?
கரெக்டான நேரத்தில் கரெக்டான சந்தேகம் தானே வந்திருக்கு மான்குட்டிக்கு.
ஆமா பாட்டி, ஏன் அப்படி போட்டிருக்கு? ரெண்டு மாமாவும் நம்ம மாமா தானே?
அடே மான்குட்டி, ஒரு வீட்டில் ரெண்டு மூணு ஆம்பளை பசங்க இருந்தாங்கன்னா மூத்த பையனோட கல்யாணத்துக்கு திருவளர் செல்வன்னு போடுவாங்க. அதுக்கு அடுத்தடுத்து இருக்கிற கல்யாணத்துக்கும் திருவளர் செல்வன்னையே போடுவாங்க. கடைசி கல்யாணம்னா அந்த கல்யாண மாப்பிள்ளைக்கு திருநிறை செல்வன்னு போடுவாங்க. ஒரு கல்யாண பத்திரிக்கையில மாப்பிள்ளை பேருக்கு பக்கத்துல திருநிறை செல்வன்னு போட்டிருந்தாங்கன்னா அந்த வீட்டில் அதுதான் கடைசி கல்யாணம், கல்யாணம் நிறைஞ்சு போச்சு, நிறைவடைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு கல்யாண பத்திரிக்கையில மாப்பிள்ளை பேருக்கு பக்கத்துல திருவளர் செல்வன்னு போட்டிருந்தாங்கன்னா அந்த வீட்டில் கல்யாணத்துக்கு இன்னும் பிள்ளைங்க இருக்காங்கன்னு அர்த்தம். கல்யாணம் வளர்ந்துக்கிட்டே வரும்னு அர்த்தம்.
மான்குட்டிக்கு இப்ப சந்தேகம் தீர்ந்ததா?
இல்ல பாட்டி, இன்னும் இருக்கு.
என்ன?
அப்படின்னா அத்தை அவங்க வீட்ல கடைசி பிள்ளை, அப்ப அத்தை பேர் பக்கத்துல திருநீரை செல்வின்னு தானே போட்டிருக்கணும். அத்தை பேர் பக்கத்துல எதுக்கு திருவளர் செல்வின்னு போட்டிருக்காங்க?
அடே, மாப்பிள்ளை பேர் பக்கத்துல திருவளர் செல்வனும் பொண்ணு பேர் பக்கத்துல திருநிறை செல்வினும் மாத்தி எல்லாம் போடக்கூடாது. மாப்பிள்ளைக்கு என்ன கணக்கோ அதுதான் பொண்ணுக்கு.
அப்படியா? குட்டிமா, ஆ ஒரு சிலவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்க வீட்ல எத்தனை பசங்க கல்யாணத்துக்கு இருந்தாலும் திருநிறை செல்வன் திருவளர் செல்வன் போடுவாங்க. அப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க என்ன அர்த்தத்துல அப்படி போடுறாங்கன்னா, திரு அப்படின்னா செல்வமா, வளர் அப்படின்னா வளர்ந்துகிட்டே போகுதுன்னு அர்த்தமா, அப்போ செல்வம் வளர்ந்துகிட்டே போகும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி திரு அப்படின்னா செல்வமா, நிறை அப்படின்னா நிறைஞ்சிருக்குன்னு அர்த்தமா, செல்வம் எப்பவும் நிறைஞ்சே இருக்கணும் அப்படிங்கிற அர்த்தத்துல திருவளர் செல்வன் திருநிறை செல்வன் போடுவாங்க. இந்த கணக்கு பார்க்காம. அதுதான் தே. அப்ப இது மூத்த பிள்ளை கல்யாணமா கடைசி பிள்ளை கல்யாணமான்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? ஆ அந்த மாதிரி ரெண்டு பேரையும் போடுறவங்க அதுக்கு ஒரு ட்ரிக் வச்சிருக்காங்க. அது என்னது? இப்போ திருவளர் செல்வன்னு போட்டாலும் சரி, திருநிறை செல்வன்னு போட்டாலும் சரி, அப்போ எந்த பிள்ளை கல்யாணம்னு கண்டுபிடிக்க முடியாதுல. அப்போ அந்த திருவளர் செல்வன் அந்த ரெண்டுக்கும் நடுவுல இச்சு சேர்த்தாங்கன்னா அது கடைசி கல்யாணம். இச்சு சேர்க்கல அப்படின்னா அந்த வீட்டுல கல்யாணம் இன்னும் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரிதான் திருநிறை செல்வனுக்கும். திருநிறை செல்வன் அப்படின்னு போட்டாங்கன்னா அந்த வீட்டுல கல்யாணம் இன்னும் இருக்குன்னு அர்த்தம். திருநிறை செல்வன் ரெண்டுக்கும் நடுவுல இச்சு சேர்த்தாங்கன்னா கல்யாணம் முடிஞ்சு போச்சு, அதுதான் அவங்க வீட்டுல கடைசி கல்யாணம் அப்படின்னு அர்த்தம். அடே அப்பா, அப்ப நான் இனிமேல் யாரு கல்யாண பத்திரிக்கை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தாலும் நான் அதைத்தான் முதல்ல பாப்பேன். ம் பாருங்க பாருங்க. ஏத்தே, அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க கல்யாணத்துக்கு சாப்பாட்டுல கடலை மிட்டாய் வைக்க போறோம்னு. அதுக்கு தாண்டா உங்க சின்ன மாமா தானே நம்ம வீட்டுல கடைசி பிள்ளை கல்யாணத்துக்கு, அதனாலதான் அவரோட கல்யாணத்துக்கு சாப்பாட்டுல கடலை மிட்டாய் வைக்க போறோம். கோவில்பட்டியில இருந்து ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி வரப்போகுது.
ஆமா, நம்ம வழக்கப்படி கல்யாண சாப்பாட்டுல கடலை மிட்டாய் வச்சாங்கன்னா அதுதான் அந்த வீட்டுல கடைசி கல்யாணம், கல்யாணத்துக்கு வேற பிள்ளைங்க இல்லைன்னு அர்த்தம்.
புரிஞ்சு போச்சு. புரிஞ்சிருச்சா? Very good.
அடா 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 அடா, செத்த நேரம் ஒரு சீரியலை பார்க்க விடுறீங்களாத்தா? கச்ச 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 கச்சன்னுக்கிட்டு.
மைனி, உங்க தம்பி வேலையெல்லாம் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாருங்கவும் நீங்க ரூமை விட்டு வெளியவே வர மாட்டேங்கிறீங்க.
நைட்டு ஒரு சீரியல் பார்க்காம தூங்கிட்டேன். அதை இப்போ போன்ல பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது பொறுக்கலையா உனக்கு? நான் என்ன என்ன நேரமா பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
இல்ல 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 இல்ல.
அம்மா, இது என்ன ஆளுக்கு ஒரு கலர்ல கல்யாண பத்திரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
மைனி, என் கையில இருக்கிறது எங்க கல்யாண பத்திரிக்கை, குட்டிமா கையில இருக்கிறது குழந்தைனாரோட கல்யாண பத்திரிக்கை.
அதையா இப்ப எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க? சர்த்தேன்.
ஆமா மைனி, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? குட்டிமா இப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து அவங்களோட சின்ன மாமாவுக்கு கல்யாணமா எனக்கு பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க.
ஆமாத்தா, உன் வீட்டுக்காரன் என் தம்பிக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி உனக்கும் உன் பிள்ளைக்கும் பத்திரிக்கை கொடுத்துருக்கான். நீ என் கொழுந்தனாருக்கு கல்யாணம் வந்துருங்கன்னு சொல்லி என் தம்பிக்கு பத்திரிக்கை கொடுத்துருக்க. இப்போ என் பிள்ளை எங்கள் சின்ன மாமாக்கு கல்யாணம்னு சொல்லி உனக்கு பத்திரிக்கை கொடுத்துருக்காளா?
ஆமா மைனி.
சர்த்தன் தா சர்த்தேன். இப்படி ஒரே வீட்டுக்குள்ள ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பத்திரிக்கையை கொடுத்து கல்யாணத்துக்கு வாங்க கல்யாணத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா எப்படி? நம்ம அக்க போறையெல்லாம் பார்க்குறாங்களே, அவங்கள கூப்பிட்டீங்களா கல்யாணத்துக்கு?
கூப்பிடல மைனி.
ஆ, அதை செஞ்சிடாத.
எத்தே, நீங்க தான் வீட்டுக்கு பெரிய ஆளு, நீங்க கூப்பிடுங்க தே.
ஆ, முத்து வெண்ணிலா கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருங்க. நீங்க எல்லாரும் வந்து கல்யாணத்தை சிறப்பிச்சு கொடுக்கணும்.
மைனி, நீங்களும் ஒரு வார்த்தை சொல்லிருங்க மைனி.
அதெல்லாம் கூப்பிடாமலே அவங்க வந்துருவாங்களே, இருந்தாலும் கூப்பிடுவோம். நம்ம வீட்டு சின்ன எருமைக்கு கல்யாணங்க, எல்லாரும் வாங்க. இப்படிக்கு நாங்க.
மைனினா மைனி தான். குழந்தனாரோட கல்யாணத்துக்கு எல்லாரும் வரணும். கல்யாண வேலையை பாக்குறதுக்கு நாங்களும் வரலாமான்னு கேட்டிருந்தீங்கல்ல, தாராளமா வரலாம். இன்னும் பூ கட்ட வேண்டியதா இருக்கு, வளையல் போட வேண்டியதா இருக்கு, கட்டின பூவை தலையில நிறைய வைக்க வேண்டியதா இருக்கு. எல்லாரும் வந்துருங்க. மைனி, வளையல்காரர் எப்ப வருவாரு?
இங்க வர சொல்லல, நாளைக்கு நம்ம எல்லாரும் மண்டபத்துக்கு போனதுக்கு அப்புறம் அங்க வர சொல்லியிருக்கு. இங்க வந்தாருன்னா அப்புறம் ஒரு ஆளுக்கு போடல, எனக்கு போடல, உனக்கு போடலன்னு விட்டு போயிரும்.
ஏத்தே, எனக்கு கண்ணாடி வளையலும் அதுக்கு பார்டர் கட்டின மாதிரி கல்லு வளையலும் வாங்கணும் தே. ஆ சரி வாங்குவோம்.
அடே தாய் மலரு,
ஆ ஏத்தே.
சொந்தக்காரங்க எல்லாம் வந்துருவாங்கடா, அவங்களையெல்லாம் ஓடி ஆடி கவனிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ எதுவும் சாப்பிடாம இருந்துராத.
ஆ சரிங்க தே, சாப்பிட்டுருவேன்.
ம், பார்த்து இருந்துக்கோ. என்னடா தாயி?
ம் சரிங்க தே.
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம். அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம்.
கருப்பண்ணை வர்றதுக்குள்ள ஒரு வேலையை கச்சிதமா முடிச்சாச்சு. நான் அது வாட்டுக்கு பாடிக்கிட்டே இருக்கட்டும். வா, நம்ம மண்டபத்துக்கு போய் அடுத்த வேலையை பார்ப்போம். என்ன நட?
காவாலையா பாட்டு போடுறேன்னு
அது போடுவோம், எடுத்த உடனே வா. எடுத்த உடனே சாமி பாட்டு தானே போடணும், அப்புறமா போடுவோம் போ.
எப்ப போடுவ?
நைட்டு போட்டுட்டு நம்ம எல்லாரும் ஆடுவோம் என்ன?
ம், சரி.
ஆ, அப்படியே சிரிச்சுக்கிட்டே நட போ.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.
மாப்பிள்ளை வீட்டுல ரேடியோ செட்டு கட்டிட்டாங்க போல. காலையில நானும் வெண்ணிலாவும் கோயிலுக்கு போறதுக்காக அந்த பக்கம் போனோம். அப்ப மாப்பிள்ளைய பார்த்தேன், மாப்பிள்ளை வீடையும் பார்த்தேன். மனுஷன் அவரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்திருக்கீங்க. எனக்கெல்லாம் சுத்தமா பிடிக்கல. ஏன், அவருக்கு என்ன குறைச்சல்? கொஞ்சம் கூட மனுஷர்களை மதிக்க தெரியல. அவரு வெளிநாட்டுல படிச்சவரு, அப்படிதான் இருப்பாரு. இது நல்ல கதையா இருக்கே, வெளிநாட்டுல படிச்சா மனுஷரை மதிக்க தெரியாம இருக்கணுமா என்ன? இங்க பாரு, அவர் எல்லார்கிட்டையும்லாம் அப்படி இருக்க மாட்டாரு. என்கிட்ட அவர் அப்படி நடந்துக்கிடல, கொஞ்சம் கூட எனக்கு மரியாதை கொடுக்கல. பொண்ணுக்கு தாய் மாமேனா இந்த கல்யாணத்துல எனக்கு முக்கியமான பங்கு இருக்கா இல்லையா? பூ வைக்கிறதே என்னை விட்டுட்டு வச்சுட்டீங்க, பரிசத்தையும் என்னை விட்டுட்டு போட்டுட்டீங்க. சரி, கல்யாணத்துக்காவது வந்திருக்கானே, அவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை சரியா கொடுப்போம்னு ஏதாவது இருக்கா? உனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை எல்லாம் கிடைக்குமப்பா, அமைதியா இரு. என்னைய வான்னு கூட கூப்பிடல. அதுக்கப்புறம் வெண்ணிலா சொன்ன உடனே வாங்க அப்படிங்கிறான். ஹம் அதான் சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன? என்ன மச்சான் அந்த பக்கமே ஜால்ரா தட்டி பேசுற மாதிரி இருக்கு. வசதியான இடம், அமெரிக்க மாப்பிள்ளைன்னு உடனே அப்படியே கவுந்துட்டீங்களோ? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அந்த குடும்பம் பல வருஷமா நமக்கு தெரிஞ்ச குடும்பம் தான், ரொம்ப நல்லவங்க. என்ன நல்ல குடும்பமோ. இந்த குடும்பத்துல கட்டி கொடுத்தா நம்ம பிள்ளை நல்லா இருக்குமா, இல்லைன்னா நிம்மதியா தான் இருக்குமா? வீட்டு வாசல்ல வச்சு நம்ம பிள்ளைய உக்கி போட சொல்றான்.
வெண்ணிலாவை உக்கி போட சொன்னானா? யாரு? முத்துவா? ஆமா, இவர் யாரு?
அவங்களுக்குள்ள ஏதாவது விளையாண்டுருப்பாங்க, நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிடாதய்யா. விளையாட்டுக்கு பண்ற காரியமா இது? நாளை கழிச்சு கல்யாணம் முடிக்க போற பொண்ண ரோட்ல வச்சு உக்கி போட சொல்றான் தாலி கட்ட போறவன். அவன்லாம் மனுஷனா இல்ல அந்த குடும்பமே நல்ல குடும்பமா? நீ சின்ன விஷயத்த பெருசுபடுத்துற. என்னைய காட்டனா இந்த மாப்பிள்ளைய விட்டுட்டு வேற மாப்பிள்ளைய பார்த்து நம்ம பிள்ளைக்கு கட்டி வைக்கலாம்.
டேய் எப்படிரா? யாரா நீ? மகராசனா இருக்கணும்டா.
ஆமா, இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்ப வந்து இப்படி பேசிக்கிட்டு திரி. அவ்வளவு அக்கறை இருக்கிறவன் தாய் மாமனா லட்சணமா அடிக்கடி வீட்டுக்கு வந்து போய் இருந்து அந்த பிள்ளையோட பொறுப்பை நீ எடுத்து பார்த்திருந்திருக்கணும். ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நான் கட்டி வைக்கிறேன் அப்படின்னு பொறுப்பெல்லாம் நீ எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா நான் நிம்மதியா இருந்திருப்பேன். இப்ப தானா வந்த மாப்பிள்ளைய தட்டி விட பாக்குற. ஒழுங்கா தாய் மாமனா மரியாதையா இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி கொடுக்கறதா இருந்தா இரு, இல்லையா இன்னைக்கே ஊரை பார்த்து கிளம்பு. எனக்கு யார் தயவும் தேவையில்லை. என் பிள்ளைக்கு கல்யாணத்தை எப்படி முடிக்கிறதுன்னு எனக்கு தெரியும். என் பிள்ளை வயசுக்கு வந்தப்ப வந்து அம்மாளும் இவனும் குடிசை கட்டி உட்கார வச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் எட்டி கூட பார்க்கல. இன்னைக்கு திடீர்னு வந்துகிட்டு பார்த்த மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்லு கல்யாணத்தை நிறுத்துன்னுகிட்டு இருக்கான். கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்கு. கூட சேர்ந்து பாக்குறதுக்கு ஒரு நாதி இல்லை எனக்கு. கோளாறு சொல்றதுக்கு மட்டும் வந்துருவான். ஏதோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லா வேலையும் நாங்க பாத்துக்கிறோம், எல்லா செலவையும் நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னதுனால நான் கொஞ்சம் நிம்மதியா மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன். அதையும் கெடுக்கிறதுக்குதே வாரானுங்க ஒவ்வொருத்தனும்.
நமக்கு சாதகமா பேசுறதுக்கும் இந்த வீட்டுல ஒரு ஆள் இருக்கா? இந்த வாரேன்.
என்னே?
யார் ராணி?
ம் இவரும் ரொம்ப மரியாதை தெரிஞ்சவர் தான் போலயே. இவர் முத்துவ கோளாறு சொல்ல வந்துட்டாரு. என்னைய பார்த்த முதல்லயே யாரா நீங்க கேக்குறாரு. யாருப்பா என்னப்பான்னு கூட கேட்கல. இப்ப நம்ம இவர்கிட்ட என்னன்னு சொல்லி அறிமுகப்படுத்துறது? கல்யாண மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டுன்னு சொன்னா சும்மாவே அவன் மேல கோவமா இருக்காரு. வெண்ணிலாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லுவோமா? சொன்னா வீட்டுக்குள்ள விடுவாரா?
ஏய் கேக்குறேன்ல, யார் ராணி?
ஆ என்னே, நானு வெண்ணிலா அப்பா இருக்கார்லனே, அவர் கூட எங்க அப்பா வேலை பார்க்கறாரு. எங்க அப்பா தான் கோயில் தலைவர்.
சரி இருந்துட்டு போட்டும்.
அடே பூனை கண்ணா, கொஞ்சமாவது பொறுமையா கேளுடா.
இப்போ உங்களுக்கு இங்க என்ன வேலை?
அதுனே இந்த கல்யாண வேலையெல்லாம் எடுத்து செய்யறதுக்கு ஆள் எதுவும் வேணுமான்னு கேட்டுட்டு போக வந்தேனே. எங்க அப்பா கேட்டுட்டு வர சொன்னாரு. ஆமா நீங்க யாருன்னே? பார்த்தா நல்லா படிச்சவர் மாதிரி, நல்லா மரியாதை தெரிஞ்சவர் மாதிரி தெரியுறீங்க. அப்ப கண்டிப்பா வெண்ணிலா வீட்டுக்கு பெரிய ஆளா தான் இருக்கணும் நீங்க.
சரியா சொன்ன, நான் வெண்ணிலாவுக்கு தாய் மாமே.
அட அப்படியாண்ணே, நீங்க இருக்கிறத தெரிஞ்சிருந்தேன்னா நான் வேலை இருக்கான்னு கேட்டே வந்திருக்க மாட்டேனே. நீங்களே உங்க தோல்ல அத்தனை வேலையும் எடுத்து போட்டு பாத்திர மாட்டீங்க.
உனக்கு தெரியுது, இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியலையில.
இவங்க அப்படித்தானே, மரியாதை தெரியாத ஆளுக. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க அப்பா கிட்ட சொல்லி வெண்ணிலாவை எனக்கே பொண்ணு கேட்க விட்டேன். கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்களே. இத்தனைக்கும் எங்க குடும்பந்தே ஊருக்குள்ளேயே பெரிய வசதியான குடும்பம்.
இப்ப பாத்துருக்கிற மாப்பிள்ளை வீட விடையா?
ஆமாண்ணே, நாங்க பரம்பரை பணக்காரங்க. அவங்க இப்பதானே படிச்சு வேலைக்கு போய் சம்பாதிச்சிருக்காங்க.
பரவாயில்லையே. ஆமா, இவ்வளவு வசதியா இருந்தும் அப்புறம் ஏன் எங்க மச்சான் உங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாரு?
எல்லாம் இப்ப பாத்திருக்கீங்கல்லண்ணே, ஒரு மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளையாலையும் அந்த மாப்பிள்ளைக்கு அண்ணேன்னு ஒருத்தர் இருக்காரு, அவராலையும் தான். நாங்க கல்யாணம் பேச வந்தோம், அதை தட்டி விட்டுட்டு இவங்க முந்திக்கிட்டாங்க. அந்த மாப்பிள்ளை என்னோட ஃப்ரெண்டு தானே, சின்ன வயசுல இருந்து ஒன்னாவே படிச்சு ஒன்னாவே சுத்தி ஒன்னாவே வளர்ந்தவங்கண்ணே. இந்த மாப்பிள்ளைக்காரன் சரியான முரடன் முசுடன்னே. தான் சொல்றதுதான் சரி, தான் சொல்றதுதான் எல்லாரும் கேட்கணும்னு நினைப்பான்.
தெரியுது தெரியுது, பார்த்தாலே நல்லா தெரியுது. அப்படிப்பட்டவருக்கு நீங்க எப்படி தம்பி ஃப்ரெண்டா இருந்தீங்க?
என்னன்னே செய்யறது, கூட பழகிட்டோம். அதனாலதான் சரி பொண்ணு நமக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம ஃப்ரெண்டாவது கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்ந்துட்டு போகட்டும்னு விட்டேன். ஆனா அவன் இருக்கானே, இந்த பொண்ணு நிம்மதியாவே இருக்க விட மாட்டான் போலனே. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லி இந்த பிள்ளைய அழுக வச்சுக்கிட்டே இருப்பானே.
ஆமா ஆமா, அதை நானும் இன்னைக்கு பார்த்தேன். அதை சொன்னதுக்குதான் அவங்க விளையாண்டுருப்பாங்கன்ட்டு போறாரு எங்க மச்சான்.
பாத்தீங்களானே, நேத்து வந்து உங்களுக்கு தெரியுது, இந்த பிள்ளைய பெத்தவருக்கு தெரியுதா?
என்ன செய்ய விடுங்க, அவங்க தலையெழுத்து அவ்வளவுதான். நம்ம என்ன செய்ய முடியும்? கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்களா, வந்தமா சாப்பிட்டமா மொய் எழுதுனமான்னு போக வேண்டியதே.
என்னே, ஒரு தாய் மாமனா இருந்துகிட்டு நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுனே. அந்த பிள்ளை உங்களுக்கும் பிள்ளை மாதிரி தானே.
அப்படி நினைச்சு தாயா நான் ஒன்னொன்னு நல்லதெல்லாம் எடுத்து சொல்றேன், எங்க காது கொடுத்து கேக்குறாங்க?
ஏனே நான் ஒன்று சொல்றேனே, கேட்குறீங்களா?
என்னையா சொல்லு, நல்ல பையனா இருக்க சொல்லியா.
என்னடா இந்த மாதிரி எல்லாம் பேசுறானேன்னு என்னைய தப்பா நினைக்காதீங்கண்ணே. நான் உங்க நல்லதுக்கும் வெண்ணிலா நல்லதுக்கும் தான் சொல்றேன். மொத்தத்துல இந்த குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். நீங்க நினைச்சாதானே இது முடியும். இந்த கல்யாணத்தை பேசாம நிறுத்திருங்கண்ணே. அதுக்கப்புறம் வெண்ணிலாவை உங்க மச்சாங்கிட்ட எடுத்து சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கண்ணே. நான்லாம் உங்களுக்கு நல்ல மரியாதை கொடுப்பேன், உங்களை நல்லா கௌரவமா வச்சுக்கிடுவேன்.
கல்யாணத்தை நிறுத்தணுமா?
ஆமாண்ணே, இப்ப நீங்க அதைத்தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, கல்யாணத்தை நிறுத்துங்க வேற மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைங்கன்னு.
இலை என்ன?
என்ன என்னண்ணே இப்ப நான் வரும்போது அதைத்தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு வேற மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வையின்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதனால தானே நானும் அப்படி சொன்னேன்.
அட கிறுக்கு பயலே, எனக்கு மரியாதை கிடைக்கலங்கிற ஒரு கோவத்துல கல்யாணத்தை நிறுத்துங்க கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொல்லிக்கிட்டு திர்றேன். அதுக்காக கல்யாணத்தை நிறுத்துவேனாடா நானு? என் அக்கா மகடா.
என்னே
கஷ்டமோ நஷ்டமோ அந்த பிள்ளை ஆசைப்பட்டவனை கட்ட போகுது, கட்டிட்டு போகட்டும்ன்றதே நானும் பேசாம இருக்கேன். ஒரு பேச்சுக்கு சொன்னா கல்யாணத்தை நிறுத்தலாம்ல?
என்னே பேச்சுக்கானே சொன்னீங்க.
அப்புறம் கல்யாணத்தை நிறுத்துறதுக்காடா அங்க இருந்து நான் வந்திருக்கேன். என்னையும் மதிக்கல, என் குடும்பத்தையும் மதிக்கல, பூ வச்சுட்டாங்க பரிசம் போட்டுட்டாங்கிற கோவத்துல அப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ தேவையில்லாம வாயை கொடுத்துட்டோமா?
ஏண்டா நான் வெளியாளு, எனக்கு அந்த மாப்பிள்ளைய பத்தி ஒண்ணும் தெரியாது, தப்பா பேசுறேன், எனக்கு அவன் மரியாதை கொடுக்கல, அந்த கோவத்துல இருக்கேன். நீ கூடயே படிச்ச ஃப்ரெண்டுங்கிற நீ தப்பா பேசுற.
என்னே அவன் குணம் அதுதானே, அதைத்தையும் சொன்னேன்.
அவன் கோணம் அதுதான்னா, அவன் இல்லாதப்ப அவனை பத்தி இப்படி தப்பா பேசுற, அப்ப நீ எப்படிப்பட்டவன்?
என்னே
என் அக்கா மகளை கட்ட போற மாப்பிள்ள என்னதே கோவக்காரனா இருந்தாலும் குணங்கட்டவனா இருந்தாலும் என் அக்கா மகளை நானே திட்டிட்டேங்கிற ஒரு காரணத்துக்காக என்னையும் அந்த இடத்துல நடு ரோட்ல வச்சு வஞ்சான்டா. ஆனாலும் அவ சொல்லிட்டாங்கிற ஒரு காரணத்துக்காக என்னைய வாங்கன்னு கூப்பிட்டான். என் அக்கா மகளும் லேசுப்பட்டவ இல்ல, அவனை நான் அவன் இவன் சொல்றேன்ட்டு என்கிட்ட சண்டைக்கு பாஞ்சா. எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தான்டா இருந்தேன் நானு. எதுவும் யோசிக்க தெரியாத ஆளெல்லாம் கிடையாது. நான் குடிகாரந்தேன், முரடந்தேன், முன்கோபக்காரந்தேன், அதுக்காக யோசனை கட்டவன்லாம் கிடையாது.
ஐயோ
என் அக்கா மக கல்யாணத்தை நிறுத்தணுமாம்ல, அதை என்கிட்டயே வந்து சொல்ற. தாய் மாமன்டா நானு.
அட போடா கிறுக்கா, உன்னைய நம்பி சொல்ல வந்தேன் பாரு. என்னை நீங்க தானே இவ்வளவு நேரம் அந்த மாப்பிள்ளைய பத்தி தப்பா பேசிக்கிட்டு இருந்தீங்க.
நான் பேசுவேன்டா, நான் பேசுவேன், நான் பேசலாம், வேற எவனும்லாம் பேசக்கூடாது என் முன்னாடி. அடிச்சு தோலை உரிச்சு போடுவேன். நாங்க இன்னைக்கு அடிச்சுக்கிடுவோம், நாளைக்கு கூடிக்கிடுவோம். ஓடி போயிரங்கிட்டு கல்யாணத்தை நிறுத்த வந்துட்டான்.
என்னே
போறே என்னடாங்கிட்டு இன்னொரு தடவை இந்த பக்கம் பார்த்தேன். ஆமா, உனக்கு கல்யாண பத்திரிக்கை கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்காங்கண்ணே.
ஆ, வந்துடாத கல்யாணத்துக்கு போ.
இவரை நல்லவருன்னு நினைச்சனே, நமக்கு ஒத்தாசை பண்ணுவாருன்னு நினைச்சேன். கடைசியில இவரும் கையை விரிச்சிட்டாரு. இருந்த ஒரு துருப்புச்சீட்டும் போச்சா? இன்னும் வேற என்ன பண்ணுவேன் நானு?
மாமா.
என்ன?
சோறாக்கிட்டேன் மாமா, சாப்பிட வாங்க.
ஆமா, இப்ப எனக்கு சோறுதே முக்கியம். சாப்பிட தானே வந்திருக்கேன்.
சாப்பிடணும்ல மாமா, பசிக்கும்ல.
இன்னைக்கு உன்னைய கட்டிக்கிட போறவன் ரோட்ல வச்சு உன்னை உக்கி போட சொன்னானே, அத உங்க அப்பங்கிட்ட சொன்னா ரெண்டு பேரும் விளையாண்டுருப்பாங்கன்ட்டு போறாரு.
ம்.
என்ன எனக்கெல்லாம் இந்த மாப்பிள்ளைய சுத்தமா பிடிக்கல.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா.
ஊருக்குள்ள உனக்கு காதலிக்கிறதுக்கு வேற ஆளுகளே கிடைக்கல போல. இப்படி ஒரு மரியாதை கட்டவனை போய் காதலிச்சிருக்க.
சரிங்க மாமா, முதல்ல சாப்பிட வாங்க, அப்புறம் கோவப்படலாம்.
என்ன குழம்பு வச்ச?
சாம்பார்.
அதை என் தலையில ஊத்து.
கொஞ்சமாவே வச்சிருக்கேன் மாமா, ஒரு நேரத்துக்கு அளவா, தலையில ஊத்துறதுக்கு பத்தாது.
என்ன என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? போ உள்ள.
சரி வாங்க சாப்பிடுவோம்.
வாரேன் போ. நல்ல மாப்பிள்ளைய பார்த்திருக்காங்க. மனுஷன் அவன் எனக்கெல்லாம் சுத்தமா பிடிக்கல.